திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா. வெய்யாய் அப்படின்னா வெப்பம், தனியாய் அப்படின்னா குளிர்ச்சி. இறைவன் தீயாய் நின்று வெப்பத்தையும் நீராய் நின்று குளிர்ச்சியும் கொடுத்து உயிருக்கு உயிராய் நின்று நல் வழிகாட்டி அருள் புரிகிறான். இதைத்தான் வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. பொய்யாயின எல்லாம் அப்படின்னா நிலையில்லாத பொருட்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகுமாறு செய்ய வந்தருளி எழுந்தருளி வந்து மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, மெய்யறிவாகி பிரகாசிக்கும் அழியாத பேரொளியே. இதத்தான் மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அப்படின்னு சொல்றாரு. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, எவ்வகையான அறிவும் இல்லாத எனக்கு இன்பத்தை தந்த இறைவனே. இதத்தான் எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல் அறிவே, என்னுடைய அஞ்ஞானத்தை அதாவது அறிவின்மையை நீக்குகின்ற ஞானமயமானவரே. இதத்தான் அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே அப்படின்னு சொல்றாரு. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். Om Namashivaya.